என்னப்பா டேய் அழாதம்மா, என்னால கத்த முடியல, அழாத. இன்னைக்கு என்ன எழுதிருக்கீங்க எல்லாரும்? A B C D small letter and capital letters, ஓகேவா? வீட்டில் போயிட்டு ஸ்மால் லெட்டர்ஸ்ல எழுதி காட்டணும். ஓகே,
My name is Mia Banu.
அழகா இருக்குடி, நல்லா எழுதிருக்கீங்க. வாங்க வாங்க, நல்லா நேரா வைங்க. சொல்லுங்க.
My name is Jeswaran.
Yugeswaran small letter சூப்பரா வந்துருச்சுடா குட்டி, வெரி குட். போங்க போங்க போங்க.
My name is um, Akshara.
ah, Akshara சூப்பரா குட்டி. ஏபிசிடி ஸ்மால் லெட்டர்ஸ் இன்னைக்கு நல்லா எழுதிருக்கீங்க. வாங்க வாங்க, நீங்க வாங்க குட்டி பையா.
My name is
என்ன பேரு? ஹர்திகா. அழகா இருக்குடா குட்டி பையன், வெரி குட். வாங்க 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 வாங்க.
My name is Kittiswaran.
ah, கிருத்தீஸ்வரனா? கிருத்தீஸ்வரன் small letter எழுதிருக்கீங்களா? ரைட் குட்டி.
My name is
ah ah
Name is Sahana.
Sahana. Ah okay.
My name is Satitana.
Sakthidharan என்ன எழுதிருக்கீங்க? ஸ்மால் லெட்டர்ஸ். சரி, வாங்க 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 வாங்க. ம், சொல்லுங்க.
My name is Dharmika.
Dharanika small and capital letters, okay. வீட்டில் போயிட்டு எழுதி காட்டணும். எங்க போனீங்கண்ணா?
My name is
slate எங்க? ஸ்லேட் எங்க? காட்டு. ஸ்லேட் என்னாச்சு? எழுதி கொடுத்தது எழுதணுமா இல்லையா? வீட்டில் எழுதணும். வாங்க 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 வாங்க. ஆ, என்ன பேரு?
Kavi.
கவியா? ஆ,
A B C
ஏபிசிடியா?
B C J Prasanna ஒன்னாவது.
ஒன்னாவது ஜெய் பிரசன்னா. அழகு தங்கடி நீ, அழகு. வெரி குட், சூப்பரா சொன்ன. வாங்க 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 வாங்க, நேரா வைங்க. ஜெய் பிரசன்னாவா? ஆ, எங்கப்பா ஸ்மால் லெட்டருக்கான கேபிட்டல் லெட்டர் தான் இருக்கு, அதவே அழிச்சு வச்சாச்சு. வாங்க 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 வாங்க. ஹஸ்மித் எங்க ஸ்மால் லெட்டர் எங்க?
மிஸ் மிஸ் நான் மூணாவது படிக்கிறேன்.
மூணாவது படிக்கிறியா? சரி சரி.
நான் எடுக்காம பார்த்துக்கோங்க.
ஆ, எடுத்துக்காம பாக்குறேன்.
நான் ரெண்டாவது போறேன்.
ஆ, ரெண்டாவது போறியா?
மிஸ், நான் நான் வந்து நாலாவது போறேன்.
நாலாவது போறேன். எங்கடா ஒன்னையும் காணா? சொல்லுங்க.
நான் மூணாவது போறேன் மிஸ்.
சாய் ருத்திகா ஸ்மால் லெட்டர் சூப்பரா வந்திருக்கு. டேய், இந்தா, இந்தா.
மிஸ், நான் மூணாவது போறேன்.
மூணாவது போற. வா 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 வா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, வாங்க.
மிஸ்.
ஆ சொல்லுப்பா. தனிய இனி. ஆ என்ன சொல்றது கஷ்டம்
ஆ இ.
இல்லை, எழுதணும். ஆ? நான் சொல்றேன். ஏன் கம்மியா இருக்கு? ஆ, நீ எழுதுப்பா, சொல்லுப்பா. என்ன அப்படியே நிக்கிற? வா வா, அப்படியே நிக்கிற. வா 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 வா.
My name is Bhumika.
Bhumika. Letter slate ஓ ஸ்லேட் என்னாச்சு? வா வா வா, உங்க பேர் சொல்லு. தேஜு. வாங்க. அப்பா இன்னைக்கு தான்ப்பா முகமது ரயான் நிறைய எழுதிருக்காரு. ஏபிசிடி எல்லா லெட்டரும் எழுதிட்டாருப்பா. Very good. இதே மாதிரி எல்லாமே எழுதணும். சூப்பரா குட்டி. யார் இவங்க? யார் இவங்க? ஆ, நிகிதா. நிகிதா பாப்பா என்ன எழுதிருக்கீங்க? நிறைய எழுதிருக்கீங்களா? சூப்பரா குட்டி. அப்படிதான் படம் வரையிறியா? ஓகே. எல்லாருமே உண்மையுமே ஸ்மால் லெட்டர்ஸ்ல எல்லாருமே ரொம்ப அழகா எழுதியிருக்கேன். நல்ல பிள்ளைங்க நீங்கெல்லாம்.
அது வந்து பேசுது.